Others are more dead than alive. என்ன தமிழ்ல என்ன சொல்லலாம்? ஆ, யாராவது ஒருத்தர் எழுந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு மார்க்கெல்லாம் போட போகிறது இல்லை, நான் மார்க் போட மாட்டேன். பிரின்சிபல் இருந்தாலும் மார்க் போட மாட்டாங்க. ம் சீக்கிரம் சீக்கிரம். They alone live who live for others அப்படின்னா என்ன அர்த்தம்? அதர்ஸ்னா யாரு? மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள். அலோன் அப்படின்னா என்னது? அவங்க மட்டுமேன்னு அர்த்தம். அவங்க அலோன்னா தனி இல்லை, இங்க வந்து மட்டுமேன்னு அர்த்தம். ஆமா, ஸோ மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் மட்டுமே they live, அவங்க தான் வாழ்கிறார்கள். அதர்ஸ் ஆர், அதர்ஸ் ஆர்னா அப்படி வாழாதவர்கள். மோர் டெட் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறந்து போனவங்க. மோர் டெட், இறந்து போனதை விட இன்னும் மோசம் அப்படி அதுக்கு அர்த்தம். ஸோ அப்படி சொல்லியிருக்காரு அவர். அவர் சொன்னது கரெக்டா? கரெக்டாக தானே இருக்கும், ஒன்றும் சந்தேகமே இல்லையே. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமளும் கொஞ்சம் அது மாதிரி மற்றவங்களுக்காக வாழணும். இப்போ நீங்கள் எல்லாரும் அம்மாக்கள் தான், கரெக்டா? யாரும் அம்மா இல்லாதவங்க யாரும் இல்லையே. சகோதரிகளாக இருக்கீங்க சில பேர். அம்மா ஆயிடுவீங்க, ஆயிடுவீங்களா இல்லையா? ஆ சரி. ஸோ அம்மாக்கள்லாம் அப்படி தான் இருக்காங்க நம்ம நாட்டில். அம்மாக்கள் யாருக்காக வாழ்றாங்க? ஆ? யாருடைய குழந்தைங்களுக்காக? ஆ, முதல்ல அவங்க குழந்தைங்களுக்காக வாழ்றாங்க, கரெக்டா? ஸோ அதோட நிறுத்திக்கூடாது, அப்புறம் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு. ஸோ அம்மாக்கள் விட சிறந்த ஒரு உதாரணம் பார்க்கவே முடியாது. அதனால தான் பாரதியார் வந்து என்ன பாடினார்னா, பெற்ற தாயும், நான் சொன்னால் திரும்ப சொல்லணும், பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும். ம் இன்னொரு தடவை சொல்லுங்க. ஆ, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? மீதி வரி என்ன? Fill up the blanks. தெரியாதா? பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும். இன்னொரு தரம். நற்றவ வாணினும், நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. சொல்லுங்க முழுக்க.
நற்றவ வாணினும். முதல் வரி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும். ரெண்டாவது வரிக்கு என்ன பொருள்? நற்றவ வாணினும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வான்னாக்க என்னது? வான் உலகம். தவ வான் அப்படின்னு சொன்னா தவம் செய்து பெறக்கூடிய வான் உலகம், அதாவது சொர்க்கம். அதை காட்டிலும் நனி சிறந்தனவே, ரொம்ப ரொம்ப சிறந்தது எது? பொன்னாடு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கோல்டன் வேர்ட்ஸ் அப்படி சொல்றாங்க. அமுத மொழிகள் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன ஆகணும்? மனப்பாடமே ஆகணும். மனப்பாடம் ஆகணும், தினசரி அப்பப்போ பாடணும், அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும். பிறந்த பொன்னாடுன்னா என்னது? யாரு பொன்னாடு? எது? என்ன பேர் என்ன அதுக்கு? அதுவே கொஞ்சம் அடிப்படி தகராறு தமிழ்நாட்டிலலாம். ஏன்னா தமிழ்நாடுன்னு வந்திருக்கு இல்லையா, அதனால நம்ம நாட்டு பேர் என்னன்னா தமிழ்நாடுங்கிறாங்க நிறைய இடத்துல. என்ன பேர் சொல்லணும்? ஸோ அதனால் இப்போ நான் முன்னாடி கேட்ட கேள்வி, நம்ம மையங்கள் வந்து நல்ல அட்ராக்டிவாக நடக்கணும் இல்லையா? ஸோ பையன் வந்து தள்ளிட்டு வரா மாதிரி இருக்கக்கூடாது, புஷ் பண்ணிட்டு நம்ம மையத்துக்கு வரா மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களா ஆர்வத்தோடு வரா மாதிரி, வெறும் சத்துமாவுக்காக மட்டும் இல்லை, விளையாட்டும் இருக்கணும், விளையாட்டுலேயே கணிதம் இருக்கணும், கணிதத்திலேயே லாங்குவேஜ் இருக்கணும், லாங்குவேஜில் சயின்ஸ் இருக்கணும், அதில் கதைகள் இருக்கணும், அதில் தேசபக்தி இருக்கணும், பாட்டு பாடல்கள் இருக்கணும், இப்படி எல்லாமே கொண்டு வர மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இங்கே காலையிலேருந்து இப்போ இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கு இங்கே, இது நல்லா கற்றுண்டோம். புதுசாக கற்றுண்டோமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஆ, என்ன புதுசாக கற்றுண்டீங்க?
தமிழ்லயே குழந்தைங்களுக்கு எவ்வளோ
இருக்கு இருக்கு அவங்க பேசும்போது மற்றவங்க பேசக்கூடாது. ஒருத்தர் பேசினா மற்றவங்க கேட்கணும், அதுதான் நல்ல பண்பு. ஆ,
தமிழ்லயே ஆ இ இருந்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் குழந்தைங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தா அவங்க எப்படி அப்சர்வ் பண்ணிப்பாங்கன்றத கரெக்டாக கற்றுக்கணும்.
தமிழா தமிழா?
தமிழ்.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
தமிழ்.
ஆ, மறு மறுபடியும் எல்லாரும் ஏன் பாயிறீங்க?
தமிழ்.
நான் தானே அவங்கள்ட்ட பேசின்னு இருக்கேன். ஆ, இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா.
தமிழ்.
ஆ, இப்போதான் வந்திருக்கு தமிழ்.
கரெக்டாக தான்.
இது கொஞ்சம் ஆந்திரா பார்டர், அதனால அப்படி இருக்கா? சரி, ஆ, அது கற்றுட்டீங்க. அப்புறம் ஆ, வேதிக் மேக்ஸா? அடேங்கப்பா. ஆ, அப்புறம் பாட்டு. அப்புறம் இப்போ என்ன கற்றுன்னு இருக்கிறோம்? சும்மா அரட்டை அடிக்கிறோம். சரி, இப்போது தமிழில் ஒரு முயற்சி பண்ணலாம். ஆ, ஒரு மூணு எழுத்து வார்த்தை, தமிழ் வார்த்தை யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
அம்மா.
கல்வி. ஆ,
அம்மா.
ஆ அப்பா, அப்புறம் ஆ
அன்பு,
கடமை, ஆ அன்பு, மனம், அப்புறம் ஒருத்தர் சொன்னா மற்றவங்க கேட்கணும்.
நட்பு,
ஆ நட்பு, ஆ அறிவு, ஆ சொல்லாதவங்க சொல்லணும்.
நட்பு, காதல், தங்கை,
ஆ பாசம், ம் பணிவு, ஆ உதவி, ஆ ஆ பின்னாடியில இருந்து குரலே வரல தம்பி, நீ கூட பேசலாம். வெற்றி, ஆ பக்தி. சரி, இப்போ கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இதை விட இருங்க, முடிஞ்சுது, நான் பேச ஆரம்பிச்சிட்டேன் இல்லையா, அதனால நான் அதோட நிறுத்திக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு மூணு வார்த்தை, மூணு எழுத்துக்கூடிய வார்த்தை வந்ததுன்னா அதை ஒரு வார்த்தை மாத்திரம் மா எழுத்து மாத்திரம் மாற்றிட்டு புது தமிழ் வார்த்தை கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு படம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எழுத்து மாத்திரம் மாற்றணும், ஆனால் புது தமிழ் வரி வார்த்தை வரணும், தமிழ் தான் வரணும். ம் ஆ ஆ அப்புறம் வனம், வானம். இல்லை இல்லை, நீங்கள் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லிட்டு முடிச்சிடக்கூடாது. இப்போ படம்னு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஆ மடம், ஆ அப்புறம் மடத்துலேருந்து இருக்கு இருக்கு, புரிஞ்சுக்க, விளையாட்டை புரிஞ்சுக்கணும். படம் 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 கூடாது. படம்னுக்கு அப்புறம் மடம் வந்தது, ஏ கரெக்டா? மடத்துக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கப்பா. ஒரு எழுத்து தான் மாற்றணும். தடம், ஆ அப்புறம் இடம், ஆ வடம், ம் குடம், வெரி குட், ஆ கூடம், வெரி குட், ஆ வேடம், ம் வேதம், ஆ சூப்பர். ஆ என்ன? இல்லை இல்லை, வேதம் தான் இப்போ வந்திருக்கு, அதுல என்ன அடுத்தது போகணும், எங்கேயோ ஜம்ப் பண்ணிடக்கூடாது. வேதம்க்கு அப்புறம் சாதம், ஆ மதம், ஆ பாதம். ஸோ இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடினா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? புது புது வார்த்தைகள் கற்றுப்பாங்களா? இப்போ ஒரு வரி சொல்லணும், அந்த வரியிலேருந்து கூட்டிகிட்டே போகணும். ம் இது ஒரு பள்ளி அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஆ முயற்சி பண்ணலாம். இது ஒரு பள்ளி.
இது ஒரு நல்ல பள்ளி.
ஆ ஆ இருங்க இருங்க, இது ஒரு நல்ல பள்ளி.
நல்ல பள்ளி. இது ஒரு
இல்லை இல்லை, புதுசாக மாற்றக்கூடாது, நல்ல பள்ளிங்கிறதுலேருந்து தான் சேர்க்கணும்.
நல்ல பள்ளி.
ஆ
இது எனது பள்ளி.
இது எனது நல்ல பள்ளி. ஆ அப்புறம் இதுலேருந்து கூட்டிகிட்டே போகணும். அர்த்தமும் இருக்கணும், அர்த்தம் இல்லாமல் போயிடக்கூடாது. அவங்க சொன்னாங்களே, நல்லா விட்டுட்டீங்களே. ஆ முழுக்க சொல்லுங்கப்ப.
Very good. ஆ, இப்போ இதுலேருந்து கூட்டணும். அப்புறம் ஆ உறக்க உறக்க சொல்லணும். நீங்கள் பேசுறது எல்லாரும் கேட்கணும், இல்லைன்னா டைம் வேஸ்ட்டு. ஆ
இது நான் எனது நல்ல பயிலும் பள்ளி.
என்னது?
இது எனது நல்ல பயிலும் பள்ளி. இது நான்
இல்லை இல்லை, முழுக்க சொல்லுங்க, எழுந்து சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஆ எழுந்திருக்குமா? எழுந்து உட்கார்றது கஷ்டமா இருக்கா? ரொம்ப வயசாயிடுச்சா?
இது எனது நல்ல கல்வி பயிலும் பள்ளி.
பிடித்தன்னு விட்டுட்டீங்களே. ஆ இன்னொரு தடவை சொல்லுங்க.
இது எனது நல்ல கல்வி பயிலும் பிடித்த பள்ளி.
ஆ very good. சரி, வேற ஏதாவது புது சென்டென்ஸ் இது, அதுக்கப்புறம் இது தே தேராதுன்னு நினைக்கிறேன். ஆ எழில்மிகு பள்ளி. ஆ very good. வேற வேற புது சென்டென்ஸ் ஆரம்பிங்க. யாராவது ஒருத்தர் வரிசையாக வரலாமான்னு பார்ப்போம். ஆ நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு சிம்பிள் சென்டென்ஸ், ரெண்டு வரி, ரெண்டு வார்த்தை தான் இருக்கணும். ம் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு. ஆ சொல்லுங்க சீக்கிரம். ஆ ஒரு சின்ன வார்த்தை என்ன, கூட்டிகிட்டே போகணும் இல்லை, நீங்களே முழு வரி சொல்லக்கூடாது. ஆ சீக்கிரம்.
இது எனது
ஒரு காடுனா அதுல இருந்து ஆரம்பிச்சு.